கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லாமே. ஹல்லேலூயா. எழுந்து நின்று கர்த்தரை கனப்படுத்தும்படியாய் நம்ம ஆராதனை வேலைக்குள்ளாக கடந்து போக போகிறோம். ஹல்லேலூயா. நம்மளுடைய எல்லா இன்னல்களின் வேலைகளையும் அவர் மாத்திரமே நம்மளுக்கு துணையாளராக இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பெரியவர். எஸ், இன்றைக்கு அலங்கோலமாய் இருக்கிற நம்மளை அலங்காரமாய் வைத்தது தேவனுடைய பிரசன்னம் தான். ஹல்லேலூயா. எத்தனையோ சூழ்நிலை நம்ம நம்ம கடந்த பாஸ்டெல்லாம் நம்ம நினச்சி பார்ப்போம்னா எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. பிரியமானவர்களே, அலங்கோலமாய் இருந்த நம்ம வாழ்க்கையை அலங்காரமாய் மாற்றினது தேவனுடைய பிரசன்னமே. அவருடைய பிரசன்னம் தான் நம்மளை நடத்துகிறது. ஹல்லேலூயா. அவர் இல்லாமல் நாம இல்லை, அவர் சொல்லாமல் நம்மளுக்கு உயர்வே இல்லை. பிரியமானவர்களே, அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் ஒருவர் மாத்திரம்தான் ஒரு மனுஷனை உயர்த்தவும் முடியும், ஒரு மனுஷனை தாழ்த்தவும் முடியும். அவர் இல்லாமல் வேற யாராலையும் வேற எவராலையும் அதை செய்ய இயலாது. ஹல்லேலூயா. அவர் தீர்மானம் பண்ணா மட்டும்தான், அவர் நிச்சயித்திருந்தார் தான், அவர் சிந்தனையில அது இருந்தா மாத்திரமே ஒரு மனுஷன் உயர்த்தப்படுவான். ஹல்லேலூயா. அவர் பெரியவரா இருக்கிறார், அவர் நல்லவரா இருக்கிறார், அவர் நம்மளுக்கு போதுமானவரா இருக்கிறார். அவர் தீர்மானம் நம்மளுக்கு ஒரு நல்ல முடிவை நம்ம வாழ்க்கையில கொடுத்திருக்கிறது. எத்தனையோ தடவை அவர் நம்மளை கைவிடவே இல்லை. நம்மளை இம்மட்டுமாய் தகுதிப்படுத்தி வைத்திருப்பது தேவனுடைய பிரசன்னம் மாத்திரமே. இந்த கால வேளையில அந்த பிரசன்னத்தை வாஞ்சித்து அவரை நோக்கி பாடலாய் பாடி அவருக்கு நன்றியை செலுத்துவோம். என்னோடு கூட சேர்ந்து ஹல்லேலூயா. நம்மளை அழைத்த நாள் முதல் இம்மட்டும் விலகாம அந்த பிரசன்னம் நம்மளை காத்து வருகிறது. Jesus, hallelujah. Thank you, Lord. Glory, Lord. நன்றி ஆண்டவரே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லை ஆண்டவரே. அதை எண்ணி துதிப்போம். Jesus, amen. Thank you for your presence, Lord. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனக்கு தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்கு தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. என்னை அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்கு தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. விலை போகாதென்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. பாடுங்க, உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல்
உயர்வு இல்லையே.
ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. மறுபடியும் உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. கல்வி அறியும் பல்கலை சான்றும் இல்லாமல் பயன்படுத்தும் பிரசன்னமே.
அழைக்கப்பட்டேன், நியமிக்கப்பட்டேன், நிரூபிப்பதும் உங்க பிரசன்னமே. கல்வி அறிவும் பல்கலை சான்றும் இல்லாமல் பயன்படுத்தும் பிரசன்னமே. அழைக்கப்பட்டேன், நியமிக்கப்பட்டேன், நிரூபிப்பதும் உங்க பிரசன்னமே. பிற பாஷை பேசுவோம், பிற தேசம் வாழுவோம், என்னை வேண்டி கேட்பதும் பிரசன்னமே. பிற பாஷை பேசுவோர், பிற தேசம் வாழுவோர், என்னை வேண்டி கேட்பதும் பிரசன்னமே. பிரசன்னம்தான் எனது முகவரி,
உங்க பிரசன்னம்தான்
எனது தகுதி. உங்க பிரசன்னம்தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி. உங்க பிரசன்னம்தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல்
உயர்வு
ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னம்தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி. உங்க பிரசன்னம்தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்குத்தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்குத்தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பதும் பிரசன்னமே, உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனக்கு தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி, உங்க பிரசன்னம் தான் எனது முகவரி, உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே, நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு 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 இல்லையே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, கரங்களை தட்டி ஆவியானவர் அந்த பரிசுத்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ உடைந்து போன நாட்கள் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில. அவர் ஒருவர் மாத்திரமே நம்மளுக்கு மருத்துவராக இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நம்பினோர் கூட ஹல்லேலூயா நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க. நம்ம நேசிக்கிறவங்க கூட நம்ம பக்கத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த உடைந்து போன நாட்கள்ல, நம்ம கஷ்டப்படுகிற நாட்கள்ல, நம்ம துக்கத்தோடு இருக்கிற நாட்கள்ல, நம்ம வேதனையோடு இருக்கிற நாட்கள்ல அவர் ஒருவர் மாத்திரம்தான் நம்மளோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஒருவர் மாத்திரம்தான் இருக்கிறார். அவர் மாத்திரமே நம்மளை ஆற்றி தேற்றுகிற தேவனா இருக்கிறார். நம்மளை அடுத்த நிலைமைக்கு உயர்த்துகிறவரா இருக்கிறார். நம்ம இருதயத்தை, நம்ம இருதயத்தின் அங்கலாய்ப்பை காண்கிறவரா இருக்கிறார். நம்ம வேதனை அவர் அறிந்தவரா இருக்கிறார். நம்ம சூழ்நிலையை அவர் பார்க்கிறவரா இருக்கிறார். அவர் நம்மளை விட்டு விலகவே இல்லை. ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் அவர் பிரசன்னத்திற்குள்ளாக நம்ம கடந்து போகும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு ஒரு ஆறுதல் உண்டு, நம்மளுக்கு ஒரு நிச்சயம் உண்டு, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. அவர் பிரசன்னம் மாத்திரமே நம்மளை உயர்த்தி ஆசிர்வதித்து இம்மட்டுமா இந்த நிலையில நம்மளை கொண்டு வந்திருக்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் துக்கத்தை, கண்ணீரை எல்லாவற்றையும் அவர் காண்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு ஒரு உயர்வில்லையே, ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீங்க கவலைப்படலாம். நான் நினைக்கிற காரியம் இன்னும் கை கூடி வரலையே என்று நீங்க வேதனைப்படலாம். இல்லை, உங்களை உயர்த்த அவர் இருக்கிறார். உங்கள் காரியங்கள் கை கூடி வர அவர் செய்வார். நீ அவர் மேல மாத்திரம் நம்பிக்கையாயிரு. உன் காரியம் கை கூடி வரும், உன் காரியம் கை கூடி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் எவ்வளவு பெரியவரா இருக்கிறார். அவரால் ஆகும், அவரால் கூடாதவைகள் ஒன்றுமே இல்லை.
நீ முழு மனதாய் நம்பு. ஹல்லேலூயா. அவரோட பிரசன்னத்தை நாடு. அதிகமான வேளை நீ துக்கப்படும் போது, சஞ்சலப்படும் பொழுதெல்லாம் அப்பாவுடைய சமூகத்திற்கு போயிடுங்க. அவரோட சமூகத்திற்கு போய் அழுது உங்க காரியங்கள், உங்க வேதனைகளை, உங்க இருதயத்தின் சஞ்சலத்துங்களை எல்லாவற்றையும் அவர்கிட்ட நீங்க சொல்லிடுங்க. அவரோட பிரசன்னம் உங்களை மகிமையாய் நடத்தும். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையின் அனுபவத்தை சொல்கிறேன். நம்மளுக்கு ஒரே ஒரு ஆறுதல், நம்மளுக்கு ஒரே ஒரு பதில், அவருடைய சமூகத்துல மாத்திரம்தான், அவரோட பிரசன்னத்துல மாத்திரம்தான். உடைந்து போகிற வேளையில, கன்ஃபியூஷனா இருக்கிற வேளையில, என்ன செய்வதென்று திகைத்து நிற்கிற வேளையிலலாம், அவருடைய சமூகத்திற்கு போன வேளையிலலாம் ஒரு நாள் கூட, ஒரு நிமிஷம் கூட அது வீணாய் போனதில்லை பிரியமானவர்களே. அது நம்ம அவரோட உறவாடுகிற நேரம், அவர் நம்மளோட உறவாடுகிற நேரம், நாம் அவரோடு உறவாடுகிற நேரம், அவர் நம்மளோடு உறவாடுகிற நேரம். இது வரைக்கும் அவர் பிரசன்னத்துல நீங்க எவ்வளவு அனுபவித்தீர்கள் என்று எனக்கு தெரியல. ஆனா இந்த காலவெல்ல ஒன்று சொல்லுகிறேன், அவர் பிரசன்னம் மாத்திரம்தான் நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறது. அவர் பிரசன்னம் மாத்திரம்தான் நம்மளை கைவிடாத நடத்துகிறது. அவர் பிரசன்னம் மாத்திரம்தான் நம்மளை வாழ வைக்கிறது. அவரோட பிரசன்னம் மாத்திரம்தான் நம்ம தேவைகளை சந்திக்கிறது. அவரோட பிரசன்னம் இல்லாவிட்டால் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, வெறுமையா போங்க, எம்டியா போங்க. அப்பா நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க அவரோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் உங்களோடு இணைந்திருப்பார். உங்கள் தேவைகளை அதிசயமாய் சந்திப்பார். உங்க காரியங்கள் அதிசயமா நடக்கும். எப்படி நடக்கும் தெரியாது, ஆனா அவர் நடத்துவார். அவர் நடத்துவார். அவர் மேல மட்டும் நம்பிக்கையாரு. எதை இருதயத்துல பாரமா கொண்டு இருக்கிறியோ அவர் மேல நம்பிக்கையாரு. அவர் உனக்கு நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவார். உன் சஞ்சலங்களை கர்த்தர் மாற்றுவார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் அவர் பிரசன்ன மகிமையா இருக்கிறது. அவர் உன்னை நடத்தி செல்வார். பிரியமானவர்களே, கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அவர் உங்களை விட்டு விலகவே இல்லை. அவர் பிரசன்னம் உங்களோடு கூட தான் இருக்கிறது. அது ஒரு நாளும் விலகாது. அது ஒரு நாளும் விலகாது.